இருக்காது. நான் நல்ல விஷயம் தான் நான் நிறைய போட்டிருக்கேன், அது எதுவுமே கண்ணுக்கு தெரியாதா? அந்த பொண்ணு ஒரு சேனல் வச்சிருக்குது, இப்படி அனுப்புது. எவ்வளோ என்ன அசிங்க அசிங்கமாலாம் என்ன அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன எப்படி அனுப்பிச்சிருக்காங்க தெரியுமா? எனக்கு கமெண்ட், நான் இது வரைக்கும் அந்த கமெண்ட்லாம் எடுத்து நான் போட்டு என்றைக்குமே பேசினதே கிடையாது. அதோட நான் விட்டுடுவேன். அந்த பொண்ணு அது யாரோ எவரோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பையனா பொண்ணான்னு தெரியல, பஷீராஸ் கிச்சன் அண்ட் விளாக் அப்படின்னு போட்டிருக்கு. அது காலைல தூங்கி எழுந்தோடனே டெய்லியுமே எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சுருக்கோங்க, காலைல எழுந்த உடனே பார்ப்பாங்க. எதுக்கு பார்ப்பாங்கன்னா, நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன யூஸ் பண்ணலாம், டாலர் ஏறி இருக்குதா, மானிட்டேஷன் ஆகணுமா, வாட்ச் அவர் ஏறி இருக்கா, இல்லை இந்த நேற்று போட்ட வீடியோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கா, இன்றைக்கி என்ன பெஸ்ட்டாக பண்ணலான்னு அப்படியே தூங்கி எழுந்த உடனே நான் ஓப்பன் பண்ணுறேன், மொதல் கமெண்ட் இந்த பொண்ணோட இதுதான் வருது தெரியுங்களா? எனக்கு இவ்வளோ நாள் எவ்வளோ கமெண்ட்ஸ் நான் பண்ணியிருக்கேன். என் பிள்ளைய பற்றி பேசுறதுக்கு உனக்கு பஷீராஸ் உன் வீடு தேடி வந்து கூட நான் சண்டை போட்டு வருவேன். என் பிள்ளைங்களுக்கு நோய் வரும் அது வரும்னு அப்படின்னா உங்களை நான் பண்ணிட்டேன். நான் கேட்குறேன், தினமும் நல்லது நல்ல விதமாக தானே வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன் கதையை பேசுகிறேன், வேறு எதை கதையினா பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கேனா? ஆ, என்னை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்வேனே. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா போங்க. நானே இன்னைக்கு பிடிச்சா வச்சிருப்பேன், நாளைக்கு பிடிக்கலையா நான் டெலீட் பண்ணிட்டு போயினே இருந்துருவேன். நான் தமிழில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நீங்கள் வந்து என்னை பிடிச்சி தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க. உண்மையாலுமே அந்த பொண்ணை போய் கேட்குறதா, காலையில் எழுந்த உடனே நான் கிட்டத்தட்ட டெய்லியுமே வந்து Shorts போடுவேன், வீடியோ போடுவேன், எல்லாமே பண்ணுவேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசுவேன், ஒரு சந்தோஷமாக இருப்பேன், சமைப்பேன், சாப்பிடு, எதுவுமே பண்ணல. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த ஒரு கமெண்ட்டு தான். பிள்ளைக்கு நோய் வந்துச்சுன்னு அடுத்த வீடியோ போடுவேன்னு இவ சொல்கிறாளே, ஆ அந்த மாதிரிலாம் போட்டு சம்பாதிக்கணும் என்ன அவசியம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அது மாதிரி எல்லா சேனலும் போடுறாங்கன்னா உண்மையாலே போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வந்து அந்த மாதிரி பொய் சொல்லி யாருமே போட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் நடக்கிறத உண்மையாக பதிவிட்டுன்னு வராங்க. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில நடக்கிறத உண்மையாக பதிவிடுறாங்க. கா நான் இந்த லைவ் கூட போடக்கூடாதுன்னு நினச்சேன். கண்டிப்பாக அந்த பொண்ணு இந்த லைவை பார்க்கணும், நான் திட்டுற நாலு வார்த்தை அந்த பொண்ணுக்கு போய் கேட்கணும். அதனால தான் நான் இந்த லைவே நான் உண்மையாக போட்டேனே. நான் அக்கா நீங்கள் எந்த ஃபீலும் வேண்டாம் அக்கா. வா சங்கரி, காலையிலேருந்து மைண்டே ஃபோனே கூட சத்தியமே எடுக்க தோணல ஃப்ரெண்ட்ஸ். எடுக்கிற வைக்கிற எடுக்கிற வைக்கிற அப்படியே தான். எவ்வளோ கண்டென்ட் அது இதுன்னு யோசிச்சு வச்சிருந்தேன். குழந்தைங்கள பற்றி யாராவது பேசலாமா, அது எவ்வளோ பெரிய தப்பு நான் கேட்குறேன். குழந்தைங்களே நான் வந்து வீடியோவில் காட்டுறதுக்கே பயந்து பயந்து காமிச்சின்னு கிடக்குறேன்.
என்ன ப்ராப்ளம்னு இல்லைப்பா. ஆக்சுவலி நான் வந்து ரெண்டாவது ஒய்ஃபுன்றத ஆரம்ப காலத்தில், அதாவது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஓகேங்களா? அந்த வீடியோ போட்டதுலேருந்து அவ்வளோ கமெண்ட்ஸு, நிம்மதியாக இருக்க முடியல, தலைவலி. என் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் நிம்மதியாக பேசுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பால். அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கேன் நான், சரிங்களா? அந்த மாதிரிலாம் நான் வீடியோ போட்டு வந்தால் எல்லார் மனசுலேயும் அது போய் பதிஞ்சு போச்சு. புரிஞ்சுக்கிறவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து சரி ஓகே, அந்த அக்கா அந்த லைஃப்பில் இருந்தாலும் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்று நான் ஒரு Shorts வீடியோ எதுக்காக போட்டேன்னா, நேற்று ஒரு ஆறு ஏழு கமெண்ட்ஸ், நீ ஒரு ரெண்டாவது மனைவி தானே, நீ உனக்கெல்லாம் எதுக்கு வீடியோஸு, உனக்கெல்லாம் எதுக்கு Shorts, நீ எல்லாம் நல்ல மாதிரி வீடியோ போடு, நீ எதுக்கு மற்றவங்களுக்கு கருத்து சொல்லின்னு இருக்க, நீ உன் பேச்சை கேட்டுதான் அப்படியே எல்லாம் திருந்திருவாங்களா, நீ என்ன பெரிய விஞ்ஞானியா, அதுவா இதுவான்னு அனுப்புகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் அந்த Shorts ஐ வந்து அதுவும் அந்த லைவ்ல இருந்து ஒரு பார்ட் ஆஃப் எடுத்து போட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு அப்படி கமெண்ட் கொடுக்குது. மொதல் ஸ்டெப்பு ஜெயிச்சிட்டேன்னா, ரெண்டாவது ஸ்டெப்பு ஜெயிச்சிட்டேன்னா, மூணாவது ஸ்டெப் அழுது நான் சீன் போட்டுட்ருக்கேன்னா, நாலாவது ஸ்டெப்பு என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போடுவேனா. ஆ இவங்கெல்லாம் நான் கேட்குறேன், இவங்களும் ஒரு தாய் வயிற்றுல தானே பிறந்திருப்பாங்க, கூட அக்கா தங்கச்சின்னு இருக்குமா இருக்காதானே கேட்குறேன். இல்லை மனைவி அந்த மாதிரி அவங்களுக்கும் குழந்தை குட்டி எதனா இருக்குமா இருக்காது, இந்த மாதிரி பேசுகிறாங்களே. ம் நீ என்னத்துக்கு அப்புறம் சேனல் ஓப்பன் பண்ண? அது அடுத்தவங்க வீடியோ பிளேலிஸ்ட் மொத்தத்தையும் ஒரு பொண்ணுடைய மொத்த அனாமிகா சமையல்ன்ற மொத்த வீடியோஸையும் பிளேலிஸ்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து பஷீரா விலாகுன்னு போட்டு இதில் போட்டுன்னுக்குறாங்க. ஒருவேளை அந்த அனாமிகா சமையல் பஷீரா இவங்க எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸாக என்ன தெரியல, ஒரே இதாக போட்டிருக்காங்க. இதில் யார் யாருன்னே தெரியல. அந்த யூசரை கிளிக் பண்ணால் மாணவரையே உள்ளே போகுது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது. அதை தான் நான் தமிழ்லைன்லேயே போட்டிருக்கேன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம்லாம் வந்து என் பிள்ளைங்களை எப்போ பேசிட்டாங்களோ, எப்போ இது பண்ணுறாங்களோ, இதுக்கப்புறம்லாம் இந்த யூடியூப்பை நடத்துகிற ஒரு அந்த ஐடியாவே எனக்கு உண்மையாக இல்லை. எவ்வளோ ஸ்போர்ட்டிவ், எவ்வளோ நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு விஷயத்தை நான் அடையணும்னு நினச்சா கண்டிப்பாக அடைவேன், வெற்றி பெறணும்னு நினச்சா நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். ஆனால் இதுக்கு